இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா வெண்டைக்காய் பொடி பிரட்டல் அதுதான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பட்டை மிளகாய் ஒரு 5 எடுத்துக்கிட்டேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப எடுத்துக்கோங்க. பட்டை மிளகாய் இது மாதிரி நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. மிளகாவை இது போல் வறுத்துக்கோங்க. நல்லா கருக்க வறுக்க வேணாம், அப்போ தான் நல்லா காரமாக இருக்கும். நான் வந்து வெண்டைக்காய் கொஞ்சமாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் கடலப்பருப்பு ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கிறேன். கடலப்பருப்பை நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு வறுப்பட்டுட்டு உளுத்தம்பருப்பு அது போல் வறுத்துக்கோங்க. தேங்காவும் அதோடு சேர்த்து வறுத்துக்கோங்க. தேங்காவையும் செவக்க வறுத்துக்கோங்க. தேங்காய் வறுத்து எடுத்தாச்சு. இது நிலக்கடலை ஏற்கனவே வறுத்தது தான், லேசாக சூடு பண்ணிக்கிறேன். பெருங்காயம் கொஞ்சமாக சேர்த்து இது எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பொடி எப்போவுமே வீட்டில் இருந்தாலும் நீங்கள் எந்த காய்கறியில் poriyal பண்ணாலும் இந்த பொடி போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ கொஞ்சம் தான் ஓடும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரம் வேணும்னா இதில் மிளகு ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். பொடி இப்போ ரெடி ஆயிடுச்சு. அடுப்பில் ஆயில் விட்டு இந்த வெண்டைக்காயை போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் வெண்டைக்காயோட சேர்த்து ஃப்ரை பண்ண போகிறோம். ஏன்னா நம்ம வெண்டைக்காய் poriyal சாப்பிடும்போது இந்த வெங்காயம் கட்டிப்பட்டுட்டு இனிப்பாக கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆயில் விட்டு கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை போட்டாச்சு. வெங்காயம் கொஞ்சம் வதங்கினோன்னா அடுத்து வெண்டைக்காய் போடலாம். வெண்டைக்காய் போட்டாச்சு. வெண்டைக்காய் போட்டு இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இது சாப்பிட வந்து ரொம்ப மைல்டாக இருக்கும். மசாலா வாசனை எதுவுமே இல்லாமல் சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புக்கும் ஒன்றும் பண்ணாது. இது நம்ம பொரியலாக சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெண்டைக்காய் வாசனை கேட்டு காக்கா அப்படியே கத்துது பாருங்கள். மதியான சாப்பாடு ரெடி ஆகிட்டுன்னு எங்கள் வீட்டு மாடியில் காக்கா கத்திக்கிட்டே இருக்குது. அந்த வெண்டைக்காயில் தயிர் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் கொஞ்சம் பிசு பிசுப்பு இல்லாமல் இருக்கும். தயிர் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது செய்கிறது ரொம்ப ஈஸி தான், சீக்கிரமாக செஞ்சிடலாம். வெண்டைக்காய் கட் பண்ணிக்கணும், வெங்காயம் கட் பண்ணிக்கணும், அவ்வளோதான். பொடி பொடிஞ்சால் அது ஈஸியாக ரெடி ஆகிடும், ரொம்ப கஷ்டம் கிடையாது. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு வெண்டைக்காய் நல்லா கிறிஸ்பியாக வேணும் அப்படின்னா வெண்டைக்காய் நீங்கள் தனியாக எண்ணெயில் போட்டு வதக்கிட்டு கூட எடுத்து வச்சுக்கலாம். வதக்கிட்டுனா கொஞ்சம் பொரிச்சிட்டு கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இப்படி கொஞ்சம் பச்சையாக சாப்பிட்டா தான் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்படி செய்கிறேன். வெண்டைக்காய் நல்லா ஃப்ரை ஆகிட்டுனா அதில் உள்ள எண்ணெயெல்லாம் மேலே வந்துடும். வெண்டைக்காய் நல்லா ஃப்ரை ஆகிட்டு இப்போ நம்ம அந்த பொடியை அதில் போட்டுற வேண்டியதான். மீதம் உள்ள பொடியை அடுத்த poriyal செய்யக்குள்ள யூஸ் பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் பொடி பிரட்டல் ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.